ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இந்த கூடை வந்து நான் பேக்கு தைச்சி உள்ளே துணி வச்சு தைச்சிட்டேன். எப்படி தைச்சிருக்கேன்னு பாருங்கள். இது வந்து கோல்டு கலர் நூல். அந்த நூலில் அழகாக ரெண்டு விதமாக தைச்சிருக்கேன். மேலே கோத்து கோத்து ஒரு நடையும், இப்படி எடுத்து எடுத்து மறுபடியும் ஒரு நடையும். இந்த வாட்டத்துலேருந்து இந்த வாட்டம், இந்த வாட்டத்துலேருந்து இந்த வாட்டம் இப்படி போட்டு தைச்சிருக்கேன். அப்புறம் கீழேருந்து மேலே, கீழேருந்து மேலே, கீழேருந்து மேலே தைச்சிட்டு இப்படி கோத்து கோத்து பின்னியிருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து கோல்டு கலரு சைனிங் நூல். எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் பாருங்கள், ஜிப்பை பாருங்கள், ஜிப்பு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், தையல் எப்படி அழகாக இருக்குது வந்திருக்கு பாருங்கள். வெளியில் தெரியாமல் கொஞ்சம் அந்தாண்ட, கொஞ்சம் அந்தாண்ட இப்படி தைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மூடி இருக்குது பாருங்கள், இந்த மூடி வெளியில் இப்படி தைச்சிருக்கிறேன். தையல் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்படி தான் இதுக்கு தைக்கணும். நான் இதுக்கு வரைஞ்சி காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்க, உள்ளே வந்து நீட்டாக ஒரு ஜிப்பு, உள்ளே நீட்டாக ஒரு ஜிப்பு. இந்த பக்கம் வந்து ஃபோனு வைக்கிறதுக்காக இந்த ஒரு ஜிப்பு போட்டிருக்கேன், ஃபோன் வைக்கிறதுக்காக. ஆனால் இதில் நான் வைக்கிறது இல்லை, ஃபோனை அளந்து தான் வச்சுருக்கேன். எவ்வளோ அகலமாக இருக்குது பாருங்க, வச்சு எவ்வளோ தைச்சிருக்கேன். நான் வைக்கிறது இல்லை, காசு வண்டி போட்டுக்கிறது, இதிலே ஃபோனை போட்டுக்குவேன். இது எப்படி தைச்சேன்னு அளந்து வெட்டுனேன்னு மட்டும் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதில் வந்து இப்படி எடுத்துக்கணும் அளவு. இந்த அளவுலேருந்து இந்த ரோஸ் வரைக்கும் எடுத்துங்க. 6 வந்துருக்கு. 6 வந்து நம்ம 2 இன்ச்சு, 2 இன்ச்சு வச்சு 8ஆக வச்சுக்கணும். உயரம் வந்து 8 இன்ச்சு. இது ஃபுல்லாகவே இருக்குது. உயரம் 8 இன்ச்சு. அகலம் வந்து இந்த 5 வாட்டமாக 5 பின்னிருக்கேன் பாருங்கள், நேர் வரிசை. அதுலேருந்து எடுத்து இது கொண்டு வந்துடணும். 9 இருக்குது. 9னாக்கா நீங்கள் 10 வச்சுக்கணும். ஏன்னா நீங்கள் ஓரம் வந்து மடித்து இந்த சைடு மடித்து தைக்கணும், இந்த சைடு மடித்து தைக்கணும். 9 இருக்குது, நீங்கள் 10 வச்சுக்கணும். மொதல் மாடிப்பேக்கில் வந்து நான் அரைஞ்சி தான் வச்சுருப்பேன். அது வந்து காட்டன் துணி, அதனால் நான் மடித்து தைக்காமே தைச்சிருப்பேன், சும்மாவே தைச்சிருப்பேன் அதில். இது வந்து சில்க் காட்டனுங்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும், மடித்து தைக்கணும். இப்படி சுற்றி இப்படி கொஞ்சமாக மடித்து இப்படி தைக்கணும். அதுக்கு வந்து 9 இருக்குது, நீங்கள் வந்து 10 வச்சுக்கணும். 10 வச்சுக்கிட்டு உயரத்தில் வந்து எவ்வளோ சொன்னேன்னு தெரியலையே. உயரத்தில் 6 இருந்துச்சு, நீங்கள் 8 வச்சுக்கணும்.
உயரம் இது இதுலேருந்து 9 இருந்துச்சு, நீங்கள் 10 வச்சுக்கோங்கன்னு சொன்னால் 10 இருக்குது. இது ஃபுல்லாகவே இருக்குது, அதனால் இப்படி கோடு போட்டுக்கோங்க. இதுலேருந்து இது 10 இருக்குது. இப்போ வந்து இது வந்து 8 இருக்குது பாருங்கள், 8 இருக்குது. 6 தான் நம்மளுக்கு தேவைப்படுதும். அதே வந்து 8 இருக்கிறதுனால அரை இன்ச்சு நம்ம வந்து மடித்து தைச்சிக்கணும். அரை இன்ச்சு போயிடுச்சுன்னா மடித்து தைக்க இந்த ஓரம் நல்லா பார்த்துக்கோங்க. ஓரம் மடித்து தைக்க அரை இன்ச்சு போயிடும். அப்புறம் வந்து ஓரம் அரை இன்ச்சு போயிடுச்சுனாக்கா 8 இன்ச்சில் வந்து 7.5 இருக்கும். 6 தான் இருக்கிறதுனால இப்போ 1.5 இன்ச்சு மேலே இருக்குது. 1.5 இன்ச்சு இருக்க நம்ம 1.5 இன்ச்சை இதை இப்படி போடு போட்டுக்கோங்க. கோடு போட்டு இந்த 1.5 இன்ச்சை வந்து முக்கால் இன்ச்சு முக்கால் இன்ச்சாக மடித்து தைச்சிக்கணும். இந்த முக்கால் இன்ச்சு, இந்த முக்கால் இன்ச்சை எடுத்து இங்கே வரும். இந்த முக்கால் இன்ச்சை இப்படி எடுத்து மடிச்சுக்கிட்டு மிஷினில் உட்காந்து தைச்சா கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் அதிகமாக வரும். அதனால் உங்களுக்கு மடித்து நான் சொல்லி காட்டுறேன். அப்படியே தைச்சிக்கோங்க. இப்படி தைச்சிட்டு இது வந்து அரை இன்ச்சு வந்து நம்ம வந்து இங்கே ஓரம் மடித்து தைக்க இது மடிச்சிட்டோமா. இப்போ வந்து இங்கே பாருங்கள், கிராஸாக வந்துருக்கு. கிராஸாக வந்ததுனால இந்த 5 இருக்குது பாருங்கள், 1 2 3 4 5. இந்த 5ல் வந்து இதுலேருந்து இப்படி அளக்கணும். இந்த ஓரத்துலேருந்து அந்த 5 நேர் வரிசை போட்டிருக்கேன் பாரு, அதில் அளந்தோம்னாக்கா 2.5 வருது. இதோ வருது பாருங்க, 2.5 வருது. அந்த 2.5யும் அதேமாதிரி இந்த சைடு 2.5யும் இந்த சைடு ஓரம் 2.5 வரும். இந்த சைடு ஓரம் 2.5. இந்த 5லேருந்து இப்படி இழுத்துங்க. இல்லை வந்து 2 வருது உங்களுக்கு. 2.5 இல்லை, மேலே தான் 2.5, இது வந்து 2, கீழே 2 வருது. இது வந்து ஃபுல்லாக நீட்டுக்கும் கூடையோட அளவு 2.5. இது மடித்து தைக்கிறோம். அரை இன்ச்சு, அரை இன்ச்சு மடித்து தைச்சிருக்கோம். இது 2.5 வருதா? இதை என்ன பண்ணுறோம், இந்த வாய் வந்து தைக்கும் போது இந்த 2.5 வந்து கிராஸாக இங்கே வரணும். கிராஸாக இதை வந்து மடித்து தைச்சிடணும். அதேமாரி அந்த ஓரத்துலையும் கிராஸாக மடித்து தைச்சணும். இங்கே இப்படி தான் வரும். கிராஸாக மடித்து தைச்சிட்டு இது வந்து ஓரம் மடிச்சிடுறோம். அரை இன்ச்சு ஓரம் மடிச்சுட்டு மடிச்சுட்டு இங்கே இருக்கு பாருங்க, இதுதான் நம்ம 2.5 போட்டோம். இப்போ வந்து இதை வந்து அப்படியே 2 எடுத்துக்கிறோம். இது வந்து 2 இன்ச்சு இருக்குது. இந்த 5 நாட்டும் 2 இன்ச்சு இருக்குது. இதுலேருந்து 2 இன்ச்சு அளந்துக்கோங்க. 2 இன்ச்சு இது அளந்துட்டோம். இதுலேருந்து 2 இன்ச்சு கீழே வந்து நம்ம வந்து மடித்து தைச்சிருக்கிறோம். அதில் 2 இன்ச்சு இப்படி வச்சு இங்கே வரும். இப்படி கோடு, இது மடித்து தைச்சது இல்லாமல் இப்படி ஒரு கோடு போட்டு இதுலேருந்து நம்ம இதில் மட்டும் 2.5, இது 2. இந்த ஓரம் நடு சென்டரில் 5 நாட்டு வந்துருக்கு பாருங்கள். இந்த 5 நாட்டு வந்து 2. இதையும் இதையும் இப்படி மடித்து தைச்சிடுங்க. இல்லாட்டினா நீங்கள் வந்து இப்படி இதாக போடாட்டினா வளவாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்படி தைச்சிட்டு இதை மடித்து தைச்சிட்டு இந்த சைடும் இந்த சைடும் 2 இன்ச்சு, 5 5 நாட்டு இருக்கு பாருங்கள். 1 2 3 4 5. இந்த 5 நாட்டை இப்படி கோடு போட்டுக்கிட்டு இதுலேருந்து 2.5, இதுலேருந்து 2 இப்படி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடும் அந்த மாரி வச்சு ஓரத்தை மடித்து தைச்சி இது வெட்டிக்கிட்டு நீங்கள் ஓரத்தை மடித்து தைக்கணும். அப்படி இல்லையா இப்படி கிராஸாக போடாட்டினா இப்படி போடாமல் நீங்கள் வந்து இப்படி கூட வளைச்சி போட்டுக்கலாம். இப்படி வளவாக போட்டுக்கலாம். நான் வந்து முக்கோணமாக தான் போட்டிருக்கேன். நான் இந்த மாரி தான் போட்டு இதை தைச்சிருக்கிறேன். இந்தமாரி தைச்சி இந்த இடத்துல வந்து ஜிப்பு வச்சுருங்க. ஜிப்பு வச்சு உள்ளே வந்து அழகாக நான் சொன்ன மாதிரி 2 தைய போட்டுடுங்க, அழகாக இருக்கும். இது வந்து தைக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா இது உள்ளே வச்சு இதை மடித்து வச்சு இப்படியே தைச்சிட்டு வர வேண்டியதுதான். இது நான் வந்து வரைஞ்சது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அழகாக அதை வச்சு இதுலேருந்து 1.5 இன்ச்சு வந்து மேலே வச்சு மடிச்சு விடணும். கீழே 1/2 இன்ச்சு கூட வச்சு மடிச்சிடணும். மொத்தம் வந்து இது 6 இருந்துச்சு, நான் வந்து 8 வச்சுருக்கேன். 8 வச்சு இதை 1.5 மடிச்சிட்டேன், இதில் ஒரு அரை மடிச்சிட்டேன். மொத்தம் 2 போயிடுச்சு, 6. 6ல் வந்து இதுலேருந்து 2.5, இது வந்து நடு சென்டர் 5 நாட்டு வந்து 2, இதுலேருந்து 2, இப்படி கிராஸாக இதையும் மடிச்சுக்கோங்க. மடித்து இப்படி தைச்சிட்டிங்கனாக்கா அழகாக பேக்கு வரும். இந்த ஓரத்துக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த ஓரத்துக்கு வந்து 4 இன்ச்சு வெட்டணும் நீங்கள். இது வந்து 3 இன்ச்சு இருக்குது பாருங்கள். இந்த ரோஸ்லேருந்தே எடுத்துக்கோங்க. 2.5 இருக்குது. இந்த ரோஸோடு சேர்த்து 3 இருக்குது. 3 இன்ச்சு வந்து நான் 4 இன்ச்சு வெட்டியிருக்கேன். 4 இன்ச்சு வெட்டி அதையும் வந்து ஓரம் இந்த சைடு ஓரம் மடித்து தைச்சிருக்கேன். அதேமாரி இந்த சைடு ஓரம் மடித்து தைச்சிருக்கேன். தைச்சி அப்படியே இதில் இந்த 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 பேப்பர் இருக்குது பாருங்கள், இதை வெட்டியிருக்கோமா, இதுலேருந்து ஜாயிண்ட் பண்ணிட்டு வரணும். இந்த ஓரம் இருக்குது பாருங்கள், இந்த வெட்டினதில் இந்த ஓரம் ஆரம்பத்திலே மடிச்சுக்கணும்.
இது 4 இன்ச்சுன்னு வச்சுக்கோங்க. ஓரத்தில் உள்ளது 4 இன்ச்சு. இது சும்மா கொஞ்சோண்டு இருந்துச்சு எடுத்து காட்டுறேன். இந்த 4 இன்ச்சை இப்படி ஓரத்தில் இப்படி மடிச்சுக்கணும். மடிச்சுக்கிட்டு இதையும் வந்து ஓரம் மடித்து தைச்சிட்டோம், இதையும் ஓரம் மடித்து தைச்சிட்டோம். அதேமாரி தைச்சிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இதோ இதை மடித்து தைச்சிருக்கோம். இதோ இருக்கு பாருங்க, இப்படி வைக்கணும். இந்த மடித்து தைச்சதையும் இந்த மடித்து தைச்சதையும் இப்படி வைக்கணும். இப்படி வச்சு அழகாக நீங்கள் இப்படியே தைச்சிக்கிட்டே வந்து ஊசியை இங்கே குத்திடணும். இந்த இடத்துல இப்படி இது முன்னாடியே மடித்து தைச்சிருக்கோம். அந்த இடத்துல வளவில் இது உங்களுக்கு வெட்டுனா தான் புரியும். வெட்டுறோம் பாருங்க. இது வந்து நம்ம மடித்து தைச்சிட்டோம். இதுலேயும் மடித்து தைச்சிருக்கோம். எல்லாத்தையும் இந்த பக்கமும் மடிச்சிருக்கோம், அந்த பக்கமும் மடிச்சிருக்கோம். இப்படி தைக்கணும். இப்படி வாட்டமாக மடித்து இது ஃபுல்லாக இப்படியே தைச்சிக்கிட்டு வரணும். தைச்சிட்டு வந்தோடனே இந்த இடம் வரும்போது இந்த இடத்துல ஊசியை குத்தணும். குத்திட்டு அப்படியே திருப்பி விட்டு இந்த பக்கம், அப்புறம் இந்த முறம் வரும்போது ஊசியை குத்தி இந்த பக்கம் திருப்பி இப்படியே தைச்சிட்டு வரணும். தைச்சிட்டு வந்து இந்த கடைசி முடியும் போது இந்த இடத்துல மடித்து தைச்சி வெட்டி விட்டுறணும். இப்படி வரும். அதில் வந்து கொஞ்சம் வெட்டி விட்டுறணும். வெட்டி விட்டுட்டு இதை பாருங்க, இப்படி மடித்து நிறையா நம்ம தைச்சிருக்கோமா, மடித்து இது மடித்து இப்படி ஜாயிண்ட் பண்ணிடணும். இப்படி ஜாயிண்ட் பண்ணிட்டிங்கனாக்கா இப்படி வரும். ஜாயிண்ட் பண்ணி தைச்சி முடிச்சுட்டு சுற்றிலும் மேலே உள்ளதில் இதில் வந்து நீங்கள் வந்து ஜிப்பு தைக்க இங்கே ஒன்று வச்சுக்கோங்க. இன்னொரு துணி இந்தமாரி வருமா, அதில் ஒரு ஜிப்பு வேணால் வச்சுக்கோங்க. இல்லை ஒரு ஜிப்பு போதுனாக்கா தனியாக ஜிப்பை தைச்சி இங்கே பாருங்க, இப்படி வச்சு இப்படி தைச்சி இப்படி வச்சு முன்னாடி ஜிப்பை அடித்து சோப்பு மாதிரி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இதை உள்ளே வச்சு தைச்சி இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு இப்படி எடுத்து நான் சொன்ன அளவு அப்படியே எடுத்து உள்ளே போட்டு பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக இருக்கும். நான் தைச்சிட்டு அப்படியே உள்ளே வச்சேன், அப்படியே கரெக்டாக அப்படியே உட்காந்துருச்சு. கொஞ்சம் கூட லூஸ் ஆகல. இங்கே பாருங்க, கொஞ்சம் கூட லூஸ் ஆகல, கொள்ளுல, அப்படியே அழகாக உட்காந்துருச்சு பாருங்க. அடியில் நான் தைக்கவே இல்லை, மேலே தைச்சது தான் அது அப்படியே இருக்குது. அடியிலையும் நம்ம வேணால் இப்படி எடுத்து துவைச்சிக்கிட்டு உள்ளே தள்ளிக்கலாம், துவைச்சி உள்ளே தள்ளிக்கலாம். அப்படியே அழகாக கரெக்டாக இருக்குது. நான் எப்படி அளவு சொன்னேனோ அதேமாரியே வெட்டி நீங்கள் தைங்க. மிஷினில் உட்காந்து தைச்சாக்கா எனக்கு வந்து நேரம் ஆகும். அந்த பேக்கு நான் தைச்சிருப்பேன், மணி பேக்கு, அதே மாதிரியே நீங்கள் தைங்க. இது கொஞ்சம் வளவாக இந்த இடத்துல இப்படி முக்கோணமாக வரும். அதை சரி பார்த்து இப்படியே தைச்சிட்டிங்கன்னா அழகாக வந்துடும். அந்த முக்கோணமாக நான் தைச்சதையும் காட்டுறேன் பாருங்க. வளவாக வந்திருக்கு பாருங்க. இங்கே இந்த இடத்துல இப்படி வளவாக வளைச்சி இப்படியே கொண்டு போகிறோம் பாருங்க. கொண்டு போய் இந்த கடைசிலையும் கொண்டு வந்து இங்கே ஊசியை குத்தி இங்கே பாருங்க, இந்த சோப்போடு சேர்த்து தைச்சிருக்கேன்னா ஊசியை குத்தி அப்படியே இந்த ஓரத்தில் அப்படியே தைச்சிட்டு வரணும். இது வந்து இது மடித்து மடித்து தைச்சதுனால உங்களுக்கு இப்போ தெரியுது பாருங்க, கிராஸாக தைச்சிருக்கேன் பாருங்க.
இந்த முனையிலேருந்து ஊசியை குத்தி இங்கே கிராஸாக தைச்சி அதேமாரி இங்கேயும் கிராஸாக தைச்சி அப்படியே கொண்டு வந்துடணும். தைச்சிட்டிங்கன்னா சூப்பராக அழகாக போட்டுடலாம். அழகாக உள்ளே அடங்குது பாருங்கள், மேலெல்லாம் தொங்காமல் கொள்ளாமல் அப்படியே கரெக்டாக இருக்குது. அதேமாரி நீங்கள் தைச்சி போடுங்க. அந்த மணி பேக்கு இது வந்து தைக்கணுன்னாக்கா அந்த மணி பேக்கை வச்சு நான் எப்படி அதில் தைச்சிருப்போம் அதே மாதிரியே நீங்கள் தைச்சிக்கோங்க. ஆனால் கொஞ்சம் இது வண்டி தான் சைடாக வரும், அதான் வேறு ஒன்றுமே இல்லை. அது அந்த பேக்கை தைக்கிற மாதிரியே இந்த பேக்கையும் தைச்சிக்கோங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது தைச்சி காட்டியிருக்கேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். கமாண்டில் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் போடுங்க. நல்ல வீடியோலாம் நான் போட இருக்கிறேன், மணி பேக்கெல்லாம் போட இருக்கிறேன், எல்லாம் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்தமாரி தைச்சிட்டு நல்லா தைச்சிருக்கீங்களா அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள்.